வயசு பாட்டு கொடுத்தீங்களா? தம்பி வந்துட்டீங்களா? வாங்க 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 வாங்க.
கழகம் ஒன்றை தொடங்கி தீண்டாமையை ஒழிக்க போராடினார். இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது இவருக்கு இவரது மறைவிற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வழங்கப்பட்டது. ஒரு அரசியல் அமைப்பு எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதை செயல்படுத்த அமைக்கப்பட்டவரின் பொறுத்தே அது நிலையில் இருக்கிறது. இந்தியா நமது நாடு, இந்தியர்கள் அனைவரும் நம் உடன் பிறந்த சகோதரர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கும் நம் இந்த நாட்டில்தான் ஒவ்வொரு நாளும் எத்தனை எத்தனை ஆணவ கொலைகள், பெண் கொடுமைகள், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை போன்றவற்றை அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இந்தியா ஒருபோதும் ஒரு சுதந்திர நாடாக இருக்கவில்லை என்பது அல்ல. ஒரு காலத்தில் அது பெற்ற சுதந்திரத்தை அது இழந்திருப்பதுதான் விஷயம். இது இரண்டாவது முறையாக இழப்பதா? இன்றைய காலத்தில்.
நம்மளுடைய மாணவர்களுக்கு நீங்க எல்லாருமே சொல்ல வேண்டியது, பக்குவம் அடைகின்றான் என்றால் அவன் படிப்புக்கு மேல் படி ஏற முடியல. காரணம் தன்னுடைய அப்பா அம்மா என்றுதான் அர்த்தம். காரணம், பதினைந்து வயதுக்கு மேலே அவனுடைய வயது பதினாறை தொடும் பொழுது இருக்கின்றது. அவனை குடி என்று யாரும் வற்புறுத்தவில்லை. அவனுடைய செயற்கைகள், அதாவது தன்னுடைய குழந்தைகள் எப்படி செயற்கைகளோட அப்படிங்கிற ஒரு வழியத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணுமே தவிர மற்றபடி அவனை வேற எந்த பார்வையும், அதாவது குதிரைக்கு கடுவாளம் இரண்டு பக்கமும் போட்டா நேர போகும் அப்படிங்கிற சில கவன சிதனம் இல்லாமல் பையனை நல்ல விதமாக படிக்க வைங்க, மாணவிகளை நல்ல விதமாக படிக்க வைங்க. படிச்சாதான் இன்றைய உலகத்தினுடைய வாழ்க்கை. தன்னுடைய இந்த இங்க உட்கார்ந்துருக்கவங்களுடைய முன்னோர்களை யோசித்து பார்த்தாலும் அன்ற காலத்தில் பண்ணை அடிப்பாளர்னு சொல்றது. ஆண்ட பரம்பரைங்க வீட்டுல நம்ம அப்பா அம்மா எல்லாருமே பண்ணை அடிச்சு நம்மளை இந்த அளவுக்கு கொண்டாந்துருக்காங்க. ஆக நாம பிள்ளைங்களை குடியில இருந்து விடுபடுத்தி நல்ல விதமான ஒரு படிப்பு முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்து உயர் பதவிகள் அடையணும். நம்ம சமுதாயம் இப்ப வளர்ந்துருக்கிறதெல்லாம் நகை போட்டிருக்கிறோம், துணிமணியை போட்டிருக்கிறோம், ஒரு சக மனிதர்களோட பழகுறோம், இது மட்டும் நம்மளுடைய வாழ்க்கை கிடையாது. படித்து உயர் பதவிகளை எப்பொழுது நாம் அடைகின்றோமோ அப்பொழுதுதான் நம்மளுடைய சமுதாயம் ஓரளவாவது ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி இங்க வந்திருக்கக்கூடிய அனைவரும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்.
உங்க அ- அறக்கட்டளையின் சார்பாக வர வருக வருக வரவேற்று, அ- மாணவர்கள் வந்து இன்றைய இன்றைய சூழ்நிலையில் எந்த படிப்பை எடுத்தாலும் அந்த படிப்பிலை முதலிடம் படுத்து வ- வர வேண்டும் என்று சொல்லி இந்த அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொண்டு, ஆ, உங்களையெல்லாம் உங்களை ப- மாவட்ட ஆட்சியாளராகவும் ஐபிஎஸ் ஆகவும் டாக்டராகவும் இன்ஜினியராகவும் உங்களை உருவாக்க வேண்டும். பெற்றோர்களையும் வருக வருக நான் வரவேற்று, அ- அ- உங்களை.
நல்வழியில் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு என்னென்ன படிப்புகள் படிக்க வேண்டும் என்பதற்கு மேடையில் அமைந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் இது என்னை சார்ந்த அண்ணல் அம்பேத்கர் இரட்டைமலை கல்வி அறக்கட்டளையின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே எல்லோரும் ஒரு பெற்றோர்கள் என்னென்ன செய்யணும் வேண்டும்னா, நீங்கள் வந்து பிள்ளைகளினுடைய குணத்தை அறிந்து.
அண்ணல் அம்பேத்கர் இரட்டைமலை சீனிவாசனார் கல்வி அறக்கட்டளை திருமயம் இருபத்தி எட்டாம் ஆண்டு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மக்கள் இன்னும் விழிப்புணர்வோடு வர வேண்டும் என்று கேட்டு இங்கு சிறப்புரையாற்ற வரவேற்புரை எனது பெயர் உள்ளது. சிறப்புரை வாழ்த்துரை வழங்க எம் சந்திரா ரவிச்சந்திரன் எம்ஏ எம்பில் அவர்களை தாளாளர் பொன்மாரி கல்வி நிறுவனம் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். இங்கு தலைவராக பொறுப்பேற்று நடத்தியிருக்கும் ஆறுமுகம் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டிருக்கிறேன். ராஜசேகர பாண்டியன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பொருளாளர் டி ஆர் கண்ணன் டி.
இங்க கொஞ்சம் கவனிங்க. நாம எதுக்கு வந்திருக்கோம், நம்முடைய திட்டம் நிறைவேறதுக்காக இங்க வந்திருக்கிறோம். அதனால ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் நம்மளுடைய நோக்கம் நிறைவேறணும்னா இங்க வந்திருக்க அனைவரும் கொஞ்ச நேரம் சைலண்டா இருந்து கவனிங்க. கற்ற கல்வியை உற்ற துணையாக்கி உயிர் கொடுத்த என் அன்னையை போற்றி, என் தாய் தமிழை வணங்கி, தாய்க்கும் தலைமாடாக இருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கரை வணங்கி, டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் ரெட்டைமலை சீனிவாசனார் கல்வி அறக்கட்டளை சார்பாக நடத்தப்படும் இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்த பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் இவ்விழாவினுடைய தலைவர், பொருளாளர், செயலாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் இவ்விழாவிற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இவ்விழாவின் மணிமகுடங்களாக இருக்கக்கூடிய மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கும் மாணவர்களை தாங்கி வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் என் துறை சார்ந்த என் சார்பாகவும் இந்த அறக்கட்டளை சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இப்படி ஒரு வாழ்த்துறை வழங்குவதற்கு வாய்ப்பளித்த விழா குழுவினருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு சொல்ல வந்த கருத்துக்களை குறுகிய காலத்தில் நிறைவாக செல்-, சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
என்னுடைய பேர் வந்து மணிகண்டன். கடந்த ஆண்டு இதே இதே விழா மேடையில் வந்து நான் பேசிட்டு போயிருக்கேன். இது இரண்டாவது ஆண்டாக என்னை இங்கே அழைச்சதுக்கு உண்மையிலே பெருமைப்படுறேன். ஒரு விழாவை ஒரு ஆண்டு அல்லது இரு ஆண்டு மூன்று ஆண்டு காலம் தான் நடத்த முடியும். அப்படியே அந்த ஆண்டு வந்து ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னு சொன்னா ஒற்றுமை வேணும். அந்த ஒற்றுமையினுடைய பலம் தான் நீங்கள் எல்லாருமே வந்திருக்கிறீங்க. தொடர்ந்து இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இந்த விழாவினை சீர சிறப்பாக தொய்வு இல்லாமல் ஒரு வெற்றியோடு தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா நம்முடைய மாணவர்களாகிய நம்முடைய பிள்ளைகளாகிய நம்முடைய சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் சொல்லிட்டு போய் பேசினாராம். என்னன்னா, பேசிட்டு இருக்கையிலே வந்து கைதட்டிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா உற்சாகமா இருக்கும், அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு, பேசுவாரு கைதட்டிக்கிட்டே இருந்தா அவர் பேச நிறுத்தி பேச பேச கைதட்டிக்கிட்டே இருந்தோடனே அவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, ஓ நம்முடைய பேச்சு ரொம்ப அழகா இருக்கு போல் இருக்கு, கண்டினியூ அடிக்க கைதட்டிக்கிட்டே இருக்க இவர் மணிக்கணக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறார். அப்படியெல்லாம் பேசுறதுக்கு இங்க யாரும் வரல, சரிங்களா? நம்முடைய சமுதாய முன்னேற்றத்திற்காக தான் பேச போறோம். அதனால பேசுறதுக்கு குருவி குறைவா இருந்தாலும் அதை கேட்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வரவேற்க வரவேற்கிறேன். மேலும் நம்முடைய சகோதரி மருத்துவர் சுசி.
ஐயா வாங்க.
பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு நேற்று தான் தெரியும் இந்த கூட்டம் நடக்க போகுதுன்னு. முன்னாடியே சொல்லவே இல்லை. கடைசியில் நான் நாட்டு தலைவர் வேற, நூற்றி எட்டு பட்டிக்கு தலைவர் இந்த வீரமணி தான் என்னை செலக்ட் பண்ணார். கடைசியில் எனக்கு நேற்று தான் கூப்பிட்டாங்க, என் பேரும் நோட்டீஸில் இல்லை. எவ்வளவு தூரத்துக்கு சந்தோஷமான செய்தி பார்த்தீங்களா? அடுத்த வருஷம் போட்டுருவாங்க. ரெண்டாவது, இந்த கூட்டம் நம்ம பதினேழு லட்சம் ரூபாய்க்கு நம்ம கட்டணம் கட்டியிருக்கோம். வீரமணி, பதினேழு லட்சம் ரூபாய்க்கு நன்கொடை வாங்கி வீடு மண்டபம் கட்டியிருக்கேன், கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன், எங்கே இளஞ்சாவூரில். இதே நிகழ்ச்சியை வந்து நான் இளஞ்சாவூரில் சொல்லி நான் நிறைய தரம் சொல்லிட்டேன். நம்ம நம்ம இந்த கூட்டம் நான் அங்கே நடந்தாலே நம்ம வந்து இல்லை, நமக்கு பெருமை. நீங்கள் சமுதாயத்தில் வந்து ஒரு விழா கொண்டாடுறது நமக்கு பெருமை என்ன? நம்ம ஒரு கட்டணத்தை செஞ்சிடும். நான் எத்தனை நேரம் சொல்லிட்டேன். அது கேட்கறது சொல்றாங்க. நான் எப்போவோ சொன்னேன் கட்டணத்துக்கு வாடகை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் பார்த்தேன். அது அப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் தொழிலாளர் உள்ள ஒரு தரம் மீட்டிங் பேசுகிறவர் நான் சொல்லிட்டேன், நீங்களாம் இனிமேல் இந்த மாதிரி தனியார் பெருமை நமக்கு அவ்வளோ.
ஆ? எந்த விழாவாக இருந்தாலும் அங்கே தான் பண்ணணும், மண்டபத்தில் நடத்தணும். அது சரியில்லை. நம்பர் ஒன்று. அடுத்தது வேற ஒன்றும் இல்லை, இந்த இந்த விழாவில் வந்து நம்ம அதிகமான மார்க் எடுத்த குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கும் விழா வச்சது ரொம்ப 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 பெருமையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு விஷயமாகும். அப்போதான் வந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு குழந்தைகளுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தன் ஆர்வமும், நம்ம அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணி நம்ம மார்க் ஃபஸ்ட் மார்க் வாங்கணுன்ற ஒரு எண்ணமும் இந்த குழந்தைகளுக்கு ஏற்படணும். அதுக்கு தாய் தகப்பன் தான் கீ
எல்லாரும் வந்து நல்ல மார்க்ஸ் எடுத்துட்டீங்க.
விழாவுக்கு சிறப்புரை மற்றும் சாதனை புரிந்த திரு திரு டாக்டர் பொன் அருணாத்துரை அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். டாக்டர் பொன் அருணாத்துரை அவர்களை அன்புடன் மேடை.
அஹ் ரொம்ப எல்லாரும் தமிழ்ல ரொம்ப நிறைய பேசுறாங்க. எனக்கு அது மாதிரிலாம் பேச வராது. இல்ல, எல்லாருக்கும் முக்கால்வாசி தெரியும். நம்ம எல்லாருக்கும் இன்ட்ரடக்ஷன் இருக்கு, குழந்தைங்களுக்கு தெரியாது. ஸோ எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க, படிப்பை பத்தி நிறைய பேசிட்டாங்க, முன்னேற்றத்தை பத்தி பேசிட்டாங்க. நான் என்னோட லைஃப்லேருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்டது என்னன்னா, ஜாதிகள் வந்து மறைஞ்சிக்கிட்டு தான் வருது. ஆனா எப்படி மறையுதுன்னா, நம்மளோட அங்கீகாரம், நம்மளோட முன்னேற்றம், இதுதான் அது வந்து நம்மளை மறைய வைக்கும். ஸோ நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஜாதி ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, அதை பத்தி யாரும் ஒரி பண்ணிக்காதீங்க. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு தான் நமக்கு அம்பேத்கர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழியை வந்து அம்பேத்கர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
நான் இப்ப பேச வேண்டியதா இருக்கு. அருமையான சொந்தங்களே, இன்னைக்கு அண்ணன் திருமா அவர்களுக்கு பிறந்த நாள். அவர்களுக்கு என்னுடைய இந்த கூட்டத்தின் சார்பாக அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டு நாங்கள் அண்ணாவுக்கு வந்துட்டு என்ன பண்ணோம்னா, அவருடைய பிறந்த நாளுக்காக வள்ளலார் மன்றத்தில் போய் ஒரு முந்நூறு மாணவர்களுக்கு எங்கள் சார்பாக நாங்கள் உணவு பரிமாறோம். அதை கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன் அண்ணனை பத்தி அப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அவருடைய சிறிய தாயார் செல்லம்மாள் அவர்கள் இன்னைக்கு மறைந்து காலையில ஏழு மணிக்கு மறைந்து விட்டார்கள். அவர்கள் தனலட்சுமி சீனிவாசன்ல அவர்களை சேர்த்திருந்தாங்க சேர்த்திருந்தாங்க. அதே நேரத்துல வந்துட்டு வயது மூப்பின் காரணமாக அவங்க வந்துட்டு இன்னைக்கு தவறிட்டாங்க. அண்ணனுடைய பிறந்த நாளை அவங்க இறந்த நாளை வந்து மறந்துடக்கூடாதுன்னு அவர் பிறந்த நாள்லயே அவர் இறந்துருக்கிறது வந்து நமக்கு சிறப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மேல பாசமா இருந்தாருன்னு அவர் பதிவெல்லாம் போட்டிருக்காரு. எனக்கு சின்ன பிள்ளையெல்லாம் ரெட்டை ஜடை போட்டு என்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி போய் படிச்சுட்டு வாடா படிச்சுட்டு வாடான்னு என்னை கல்யாணம் பண்ணிக்க பண்ணிக்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு போட்டிருக்காரு. அவருக்கு அவங்களுக்கும் நம்முடைய இதயபூர்வமான நம்மளுடைய கண்ணீர் அஞ்சலியை இன்னைக்கு நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அது மாதிரி இன்பம் துன்பம் எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது இது ஒரு உதாரணமா இருக்குது. அதே நேரத்துல நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் வந்து பொருளாதாரத்துல தண்ணீரை வேலை செய்யும் பொருளாதாரத்துல நம்ம முன்னேறிட்டோம்னா நம்ம எல்லாத்துலயும் நம்ம முன்னேறிடலாம், நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. கவின் பொருளாதாரத்துல முன்னேறினா முன்னேறினா நல்லா படிச்சு ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம், நல்லா படிச்சுட்டு தான் வந்தான்.
இது போன்ற நிகழ்வுகளை இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் அங்கீகாரமும் அவர்களுடைய கல்வியினுடைய அங்கீகாரமும் பெற வேண்டும் என்ற ஒரு தலையாய நோக்கத்தோடு இன்றைய தினம் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நான் பெரிதும் மதிக்கக்கூடிய இந்த பகுதியை சார்ந்த அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, கானாடு நூத்தி எட்டு பட்டியை சார்ந்த என் சொந்த உறவுகளே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாணவர்களே, பெற்றோர்களே, ஆண்டுகளில் பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த விழாவிலே கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்தார்கள். அதற்கு அதற்கு நான் இந்த அமைப்பிற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றியும், இந்த சமூகத்திலே நடக்கின்ற அவலங்களை பற்றியும், நாம் எவ்வாறு போராட வேண்டும், நாம் எவ்வாறு நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற வேண்டும், நம்மளை போன்ற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த சமூகம் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இங்கே வந்திருந்த சான்றோர் பெருமக்கள் பல்வேறு வகையிலான தங்களுடைய கருத்துக்களை எடுத்து கூறினார்கள். அதே போல ஐயா மருத்துவர் ராமன் அவர்கள் தன் வாழ்க்கையில் எவ்வாறு மருத்துவரானேன், எவ்வாறு சிரமப்பட்டு அந்த படிப்பை நான் பயின்றேன் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னால் எவ்வாறு நான் மருத்துவராக இந்த வாய்ப்பு கிடைத்தது என்பதை பற்றி கூறினார். அதே போல பெண் குலத்தாராக பிறந்து சிதம்பரம் மருத்துவக் கல்லூரியிலே எப்படி எனக்கு அந்த வாய்ப்பை எங்களது தந்தையார் ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதை பற்றி தெளிவாக எடுத்து கூறினார். அதே போல நமது அருமை சகோதரி சந்திரா ரவீந்திரன் அவர்களும் இந்த சமூகத்திலே நடக்கக்கூடிய
மாணவர்களுடைய பெற்றோர்கள் அனைவரும் கை தூக்குங்க. இந்த அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் தலைவர் உட்பட கை தூக்குங்க. உங்களை எல்லாம் பார்க்கறதுக்காக.
சென்னையிலேருந்து பண்ருட்டி வரைக்கும் டிரைவர் வர்றாரு. அதுக்கு பிறகு நான் தான் ஓடிட்டு வரணும். ரெண்டு முறை டீ எங்கேயோ போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் சென்னையிலேயே. அதையும் குடிச்சா கூட தூக்கம் வருது. ஒரு பெட்ரோல் பங்க்ல வந்துட்டு கனவு கனவு நம்மளுக்கு போயிடுச்சுன்னா கண்ணாடி உடைப்பாங்கல்ல, அது மாதிரி கண்ணாடி உட உடஞ்சி போச்சு. நம்ம டாக்டர் ஆக முடியாது, ஒன்றும் ஆக முடியாது, அவ்வளோதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பாஸ் பண்ணுறதே கஷ்டம் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணேன், இருந்தாலும் கூட என்னுடைய தந்தைகிட்ட சொல்லி டிக்ஷனரி வாங்கி அதை அர்த்தம் தெரிஞ்சு படித்தேன். படிச்சுட்டு போயிட்டு சுவாலஜி முதல்ல எக்ஸாம் எழுதுகிறோம். முதல்ல புருஷோத்தமன் ஒருத்தர் பின்னாடி உட்காந்தா டவுன் பையன், அவன் என்ன நான் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், சுவாலஜி எக்ஸாம் எழுதுறோம். அப்போ வந்து நான் எழுதி கொண்டிருக்கிறேன். பின்னாடி புருஷோத்தமன் அடிக்கிறான் முதுகுல, டேய் காட்டுறான்னு சொல்லிட்டு. என்னடா இது, நம்ம கிராமத்து பையன், அவன் டவுனு, ஏன்டா அவன்கிட்ட வம்புன்னு சொல்லி காட்டினேன். காட்டி எழுதினான். மறுநாள் பேப்பர் திருத்தி கொண்டாந்து கொடுத்தாங்க. புருஷோத்தமன் எந்திரான். அவன் நாற்பத்தி ஒன்பது என்னது
நமது அறக்கட்டளையின் நீண்ட நாளைய நெடுநாளைய உறுப்பினரும்
சார் வந்து இப்ப வந்து நெய்வேலியில ஒரு பொண்ணு, ஒரு லேடி வந்து பூ வித்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த பூக்காரம்மான்னு சொல்லுவோம். அவங்க பொண்ணு வந்து எம்பிபிஎஸ் படிச்சு, இது பூக்காரம்மா இல்லப்ப, டாக்டருடைய அம்மா. நம்ம அப்பா அம்மாவுக்கு பெருமை சேர்க்கிறது தான் உங்க பையன் உங்களை பெருமை சேர்த்திருக்காரு. வாழ்த்துக்கள்.
முதல் பரிசு முதல் மதிப்பெண் பெற்ற வைத்தீஸ்வரனுக்கு நினைவு பரிசு, ரொக்க பரிசு மற்றும் கேடயம் வழங்கப்படுகிறது. பெற்றுள்ளார். இரண்டாம் பரிசு பெறுபவர் மாணவி ஆர் யாழினி, ஐநூத்தி முப்பத்தி ஆறு மதிப்பெண்கள்.
பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான மூன்றாம் பரிசு.
சார் இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க சார்.
ஜெயசூர்யா.
ஏ மகாஸ்ரீ, கடியம்பட்டியைச் சேர்ந்த ஏ மகாஸ்ரீ நானூற்றி
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொறுத்தவரையில் மாணவ மாணவிகளுக்கும் நினைவு பரிசு மற்றும் ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது.
அகல்யா, முரசத்தைச் சேர்ந்த மாணவி அகல்யா.